ஊழியர்களுக்கு உபகரணங்கள் வழங்கப்படவில்லையா? அவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், திருவண்ணாமலை மாவட்டத்தின் முதன்மை நகராட்சியாக விளங்கி வரும் ஆரணி நகராட்சியில் முப்பத்தி மூன்று நகர்மன்ற வார்டுகள் உள்ளன. எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். தினந்தோறும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஆரணி நகருக்கு தொழில்கள் மற்றும் பணி பல்வேறு வேலைகளுக்காக வேலைகளுக்காக செய்து வரும் நகராக ஆரணி நகராட்சி விளங்கி வருகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆரணி நகராட்சியில் தூய்மை பணி என்பது தற்போது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆரணி நகரில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் குப்பைகளை தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. அதேபோல் ஆரணி நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் தினந்தோறும் இரண்டு ஷிப்டுகளாக குப்பைகளை சேகரித்து அகற்றும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறு தூய்மை பணிகளை மேற்கொள்ளும் பணியாளர்கள் வந்து குப்பை கழிவுகளை கழிவுநீர் கால்வாயில் இருந்து அகற்றும் போது தூய்மை பணியாளர்கள் பணி செய்யும் அவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் வெறும் கைகளாலும் குப்பைகளை துர்நாற்றத்தில் இருந்து அகற்றும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் குப்பை கழிவுகளை அகற்றுவதற்கேற்ப அவர்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல், கருவிகள் இல்லாமல் தினந்தோறும் குப்பை கழிவுகளை வெறும் கைகளால் அகற்றும் பணியில் ஈடுபடும் நிலைக்கு தற்போது ஆரணி தூய்மை பணியாளர்கள் நிலை தள்ளப்பட்டுள்ளது. மேலும் குப்பை கழிவுகளை அகற்றுவதற்கு ஏற்ப பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல், மறுபுறம் குப்பை கழிவுகளை அள்ளுவதற்கு கருவிகளும் இல்லாமல், அகற்று அகற்றுவதற்கான கருவிகள் இல்லை, குப்பை கழிவுகளை சேகரிக்கும் குப்பை கூடைகளும் இல்லாமல், மாறாக குப்பை கழிவுகளை துணி பைகள் மூலம் சேகரித்து குப்பை சேகரிக்கும் வாகனத்தில் கொட்டுகின்றனர். மறுபுறம் குப்பை கழிவுகளை எடுப்பதற்காக மரக்கட்டைகள் கூடிய அட்டைகள் கொண்டு குப்பைகளை குப்பை கழிவுகளை அள்ளி கோணிப்பையின் மூலம் குப்பை கழிவுகளை சேகரித்து நகராட்சி வாகனத்தில் கொட்டும் பணியில் தினந்தோறும் ஆரணி நகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணி செய்யும் ஆரணி நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயமும் தற்போது விரைவில் ஏற்படக்கூடும். எனவே ஆரணி நகராட்சியில் தூய்மை பணிகளுக்கு ஏற்ப பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க ஆரணி நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது ஆரணி நகராட்சி தூய்மை பணியாளர்களின் நிலையை நேரில் காணும் பொதுமக்களும் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ். டெல்லி.